Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் தாங்க பார்க்க போகிறோம். வளைந்து கொடுப்பதாய் நினைத்து சில சமயம் உடைந்து விடுகிறோம். கடந்திட சொல்லும் தன்மானமும் அசையாமல் நிற்கும் அன்பும் இவற்றின் இடையில் சிக்கி சின்ன பின்னமாகிறது இந்த மனம். உன் உறவு வேண்டாம் என்றால் உன்னிடம் சொல்லாமலே சென்றிருப்பார். நீங்கள் வேண்டும் என்பதால் தான் சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே புரிந்து கொள்ள வேண்டியது அன்பு. அன்பை கொட்டவும் அக்கறை காட்டவும் ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் மனம் இயங்குவது என்னவோ விரும்பி சிறைப்பட்ட அந்த ஒற்றை இதயத்திடம் மட்டுமே. வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவுதான் வாழ்க்கையையே மாற்றிவிடும். ஓவராக சிரித்தாலே ஒரு ஓரமாக பயமாகத்தான் இருக்குது, அடுத்து என்ன நடக்க போகுதோன்னு. பூமிக்கடியில் இடம் பிடிக்க பூமிக்கு மேல் நடக்கும் போராட்டம்தான் வாழ்க்கை. யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை உருவாக காரணம் அதிகமாக பேசியதன் விளைவாகத்தான் இருக்கும். வாழ்க்கை என்பது எப்போதும் உறவுகளிடம் பூ போல அழகானதாக அமைந்துவிட்டால் சண்டை சச்சரவுகள் எல்லாம் பனி போல விலகிவிடும். நம் அனைவரிடத்திலும் எதிர்நீச்சல் கட்டாயமானது எதிர்காலத்தை கட்டமைக்க. அடக்க முடியாத சிரிப்பிற்கும் தேம்ப முடியாத அழுகைக்கும் இடையேயான சிறிய தேடலே அழகான வாழ்க்கை. வழியை தீர்மானிப்பது அடி அல்ல, அடித்தது யார் என்பதை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.